நிறைய பேர் சினிமாவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து இன்னொருத்தர் வந்து வேதனைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து வேதனைப்பட்டதோடு நிற்காம பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சோஷியல் மீடியா பயன்படுத்தி ஒருத்தர் மேலே ஒருத்தர் சோ சேர வாரி இறச்சிக்கிறாங்களே இன்னைக்கு. இதெல்லாம் நடக்குதா நடக்கலைன்னா நடக்குது, நூறு பர்சன்ட் நடக்குது. நீங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் ஒரு நடிகரை பற்றி ஒரு அட்டாக் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சுன்னா வேற யாரோ பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நிஜமாக தான் சார், உண்மைதான்.
வேற யாரோ பண்ணா கரெக்டு தான்.
அப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த யாருங்கிறது அந்த நடிகருக்குமே தெரியும். எத்தனை செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம், எத்தனை இவர் அவருக்கு எதிர்ப்பாமா, அவர் இவருக்கு எதிர்ப்பாமாங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்டு தானே இருக்கோம் தொடர்ந்து.
ஆ
ஸோ இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஓகே, ஒருத்தருடைய அழிவு இன்னொருத்தருக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், ஒருத்தருடைய வீழ்ச்சி இன்னொருத்தருக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
அதில் எப்படி சார் இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகும்? இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு
இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகாமல் போகிறதுக்கு காரணம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு நடிகன் இன்னொரு நடிகனுக்கு சிபாரிசு பண்ணுவார், சார் அந்த அவரை கொஞ்சம் போடுங்க.
சார் நான் வந்து இந்த இடத்துல மறுபடியும் வந்து நான் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருக்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு ஹிந்தி படத்துக்கு ஏதோ ஒன்று ரைட்ஸ் வாங்கி வச்சுருந்தாராம். இது நான் கேள்விப்பட்ட ஒன்று தான், எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரில. அப்போ கலைப்புலி தானு அண்ணன் வந்து போயிட்டு ஏதோ ஒரு டேட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்னாரு. என்னால் இப்போதைக்கு படம் பண்ண முடியாது, அது வந்து மாவீரன் ரிலீஸ் ஆன டைமுன்னாங்க. ராஜசேகர் தான் டேரக்டரு, நீங்கள் பண்ணுறீங்களான்னு சொல்லி தானு சார் கேட்டப்போ, இல்லை இல்லை என்னால் இப்போதைக்கு பண்ண முடியாது, நான் இப்போ அந்த படம் பண்ணி கொஞ்சம் சரியாக வரல, ஒரு ஹிந்தி படத்துக்கு ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், நீங்கள் விஜயகாந்த் வச்சு பண்ணுங்கள், அவருக்கு ஒரு கமர்ஷியல் படம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
ம்
ஏன்னா அவர் ரொம்ப ஸ்டோரி ஓரியன்டாக நிறையா நடிச்சிட்டு இருந்தார் விஜயகாந்த், இந்த ஆர் சுந்தரராஜன் படங்கள் தான். ஸோ நல்ல ஒரு கமர்ஷியல் படம் ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் கூலிக்காரன் பண்ணதாக சொன்னாங்க. ஸோ that's a helping. அதாவது நான் பண்ணல, நான் ரைட்ஸ் ஆனது உங்கள்கிட்ட தரேன், நீங்கள் பண்ணுங்கள். ஸோ சக ஆர்டிஸ்ட்லாம் வளர்றதுன்னு சொன்ன, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரஜினி சார் சொல்கிறேன், எல்லாருமே அந்த மாதிரி ஒரு கமல் சாராக இருக்கட்டும், இந்த ரஜினி சாராக இருக்கட்டும், பிரபு சாராக இருக்கட்டும், சத்யராஜ் சாராக இருக்கட்டும்.
சார், இது எல்லாமே சினிமாவில் ஒரு காலத்தில் இருந்துச்சு சார். இன்னொரு உதாரணம் நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க. மகேஷ் பாபு இருக்கார்ல, அவர் விஜய் நடித்த படங்களை எல்லாம் ரீமேக் பண்ணணும்னு ஆசைப்படுவார்.
ஆ ஆ
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படம் ஒக்கூடுன்னு தான் நினைக்கிறேன், கில்லியாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இங்கே ஒக்கடு.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு நடிக்கிற படம் விஜய் நடிப்பார், விஜய் நடிக்கிற சில படங்களை வந்து மகேஷ் பாபு வந்து ரீமேக் பண்ணுவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி படத்தினுடைய ரீமேக் உரிமையை வந்து மகேஷ் பாபு வாங்குறாரு.
ஓ
அவரே நடிக்கணுங்கிறதுக்காண்டி அவர் அவரே வந்து அந்த பணம் பணத்தை போட்டு அந்த உரிமையை வாங்குறாரு. துப்பாக்கி வந்து பயங்கர ஹிட்டு. துப்பாக்கி மாதிரி ஒரு படத்தை மறுபடியும் எடுக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான். அதில் சில தடுமாற்றங்கள் கூட வரலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சில ஒரு சில படங்கள் அப்படியே அமைஞ்சிரும் பார்த்தீங்களா உங்களுக்கு. அந்த மாதிரி அமைஞ்ச ஒரு படம். அதனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து எப்படின்னா விஜய்க்கு தெலுங்குலேயும் ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துச்சு. இது அப்படியே டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணுமே. இந்த ரைட்ஸை வந்து நம்ம மகேஷ் பாபு வாங்கி வச்சுட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மகேஷ் பாபுட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து எங்களுக்கு அப்படியே டப்பிங் ரைட்ஸை வந்து நீங்கள் வந்து ரீமேக் ரைட்ஸை வந்து நீங்கள் அப்படியே டப்பிங் ரைட்ஸை கன்வெர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் நாங்கள் இத்தனை பேர் பொழைப்போம் சார். இந்த படம் வந்து இங்கே இப்படியே ஓடினா கூட ஓடும் சார், ஒரு நாற்பத்தொம்பது கோடி கலெக்ட் பண்ணோம் சார், நீங்கள் வாங்கின காசு நாங்கள் கொடுத்துட்றோம் சார், பண்ணித்தரீங்களா சார்னோடனே எல்லாரும் நல்லா இருப்பீங்க அவ்வளோதானே இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அவர் ஆசைப்பட்டு வாங்கினார். எதுக்குன்னா ரீமேக் ரைட்ஸ் வாங்கி நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினார். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டப்பிங் ரைட்ஸை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டு அவர் விட்டுட்டார். இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு சொசைட்டி, ஒரு ஒரு நம்ம சேர்ந்த சினிமா அது நல்லா இருக்குன்னும் போது அந்த நல்லது பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும்போது இதெல்லாம் செய்வாங்க.
எனக்கு அது அந்த விஷயத்தில் மகேஷ் பாபு மேலே எப்பவுமே ஒரு பெரிய மரியாதை உண்டு சார். ஆக்சுவலாக வந்து அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமாவுக்கு வந்தவருங்கிறதுனால தான் அந்த விசிடி திருட்டு விசிடியை போய் ஒழிக்கும் போது ஒரு தடவை பயங்கரமாக ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டு அரைஞ்சிட்டார். அரைஞ்சு பண்ணது என்னென்னா, எங்கள் அப்பா எனக்கு தெரியும் கஷ்டம்னா என்ன, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்து நடிகனாகி ஹீரோ ஆகி எங்கள் அப்பா எங்களை வளர்த்துருக்காரு. ஸோ அதனால் நான் வந்து எனக்கு தெரியும் சினிமாவுடைய கஷ்டம் என்னங்கிறது. அந்த வகையில் நீங்கள் சொன்னதும் கரெக்டு தான். மகேஷ் பாபு இங்கேயும் அதே மாதிரி சி விஜய் சாரோடைய அந்த சினிமா கெரியர் இருக்குல்ல, இந்த கிவ் அண்ட் டேக்கு, நாங்கள் பண்ணோம் நீங்கள் பண்ணோம் எல்லாமே இருந்திருக்கு. இன்றைக்கும் விஜய் சார் விஜய் சார் பற்றி பல பேர் தெரியுமான்னு தெரியல, சமீபத்தில் தான் கேள்விப்பட்டேன்.
இருக்கு, எல்லாமே இருந்திருக்கு.
அவர் வந்து ஒரு ஒரு முக்கியமான நபர் என்று சொன்னார். அதாவது என்னென்னா, அவர் படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு முழு பணம் கேட்க மாட்டாராம். எப்படியும் வியாபாரம் ஆகிடும், வியாபாரம் ஆனோன்னு கொடுத்துருங்க அப்படின்னு வரான். அது வரைக்குமே ஃபுல்லாக டப்பிங்லாம் பண்ணி படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே விஜய் சார் பண்ணியிருக்காரு அப்படின்னாங்க. அந்த வகையிலலாம் அதில் சினிமாவுக்கு அவங்க யாரும் தப்பாக நடந்துக்கல. இப்போ தான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீழ்ச்சி, இன்னொருத்தர் வீழ்ச்சியில் வந்து ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கு.
இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு சார். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு.
ம் பட் அது குரோத்துக்கான வளர்ச்சியே கிடையாது
பிரதீப் பிர பிரதீப் ரங்கநாதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ ரிலீஸில் சொன்னார் பார்த்தீங்களா, நான் இப்போ தான் துளிர் விட்டு வளர்கிற செடி என் மேலே ஆசிடை ஊற்றுனேன் அப்படின்னு கேட்டார் பார்த்தீங்களா. ஏன் கேட்டார்? என்ன அவருக்குள்ள மனசுக்குள்ள ஏதோ ஒரு காயம் இல்லாமல் அது கேட்பாரா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்ன கரெக்டான வார்த்தை என்னன்னா, இப்போ தான் துளுத்து வர செடி என் மேலே ஆசிடை ஊற்றுனீங்கன்னா எப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் ஆசிடை ஊற்றுறாங்க அப்படின்னா பிரதீப் ரங்கநாதன் எதுக்கு இப்படி காயப்படுறாரு, ஏன் இந்த வார்த்தையை வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு?
சார். நம்ம வந்து சில விஷயங்களை கண்டுக்காமல் இருக்க முடியாதா? நான் இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். சோசியல் மீடியாவில் இப்போ ஒருத்தரை பற்றி தப்பாக சொல்கிறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு இஷ்யூவே கிளம்புதுன்னே வச்சுக்கோங்க. நாம் அதை காதில் வாங்கிக்காமல் இருக்கிறது, அதை பற்றி பெருசாக சட்டை பண்ணாமல் இருக்கிறது, அதுக்கு பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரிஜினலான இஷ்யூ கிடையாது. நான் ஏதோ ஒரு அவதூறாக ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, ஒரிஜினல் நடந்த கதை என்னன்னு தெரியாது அப்படிங்கிறப்போ அதை பற்றி கண்டுக்காமல் இருக்கு. அப்படி இருக்க முடியாதா?
அப்படி இரு நீங்கள் அப்படி இருக்கிறீங்க சார், நீங்கள் அப்படி இருக்க முடியும், நீங்கள் அப்படி இருப்பீங்க, நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கணும். நீங்கள் வந்து கண்டுக்காம தான் இருக்கீங்க, ஓகே. ஆனால் அது காதுங்காது வச்சு போயிட்டே இருக்கே. இப்போ இப்போ அந்த அந்த செய்தி வந்து பரவிட்டே இருக்கே சோசியல் மீடியாலெல்லாம் ஒரு விஷயம் அது அதுதான் சார், அது உங்கள் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணுது.
அது போட்டோம்
உங்கள் உங்களுடைய உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்குது. நீங்கள் என்ன பண்ண முடியும்? பெரிய ஸ்டாராக வந்துட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ அதுக்கு பதில் சொல்லி ஆகணுமா?
பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது சார். உங்களுடைய நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து காயப்படுத்துறது யார் அப்படின்னு ஒன்று வரும் இல்லையா? ஒரு காயம் ஒன்று படும்போது அந்த காயம் அந்த காயம் வந்து உடலில் ஏற்பட்ட காயமாக இருந்தால் சரி பரவாயில்ல வலியை தாங்கிக்கலாம்னு நினைக்கலாம். மனசில் ஏற்படுத்துகிற காயமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எத்தனையோ சந்திச்சதுனால தான் பிரதீப் ரங்கநாதனால அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அவர் இப்போ தான் வளர்ந்து வர்றார். மூணு படம் கொடுத்துருக்காரு, மூணுமே நூறு கோடி தாண்டி இருக்கு. ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு இந்த அதுக்கு இப்போ மூணு படம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை அவர் சொல்கிறாருன்னா அப்போ அதுக்குள்ளாடி என்ன இருக்குது, பின்ன இருக்குது, பின்னாடி என்ன இருக்குது, ஏன் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார், அதையும் நம்ம பார்க்கணும்ல. அப்போ அவருக்குள்ள ஏதோ ஒன்று இருந்ததுனால தான் நான் சொல்லியிருக்காரு.
கரெக்ட்
ஒன்றுமே இல்லாத அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
கரெக்ட் தான்.
ம் நிறைய சார்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு.
இப்போ வந்து அதான் சொல்கிறேன்ல, ஒருத்தர் காழ்ப்புணர்ச்சி சார், காழ்ப்புணர்ச்சி, இன்னொருத்தனுடைய வீழ்ச்சி நமக்கு வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. உங்களுடைய வெற்றி எப்பவுமே உங்களுடைய வெற்றியாக இருக்கணும். ஆர்கனை அதாவது ஆர்கானிக்காக உங்களுக்கு கிடைக்கிற அந்த வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அதை யாராலையுமே வீழ்த்தி கொண்டு வர முடியாது. ஒருத்தரை வந்து செயற்கையாக நீங்கள் வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து எப்படின்னா வீட்டில் வச்சிருக்கிற குரோட்டின் செடி மாதிரி தான். அதுக்கு மேலே வளராது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது அப்படியே நின்று போயிடும். அது அதனுடைய வளர்ச்சி வந்து அது வீரியமாக இருக்கணும். அது வந்து உண்மையாலுமே ஒரு வளர்ச்சி தான் அப்படி வரும். அப்படி தான் வந்தவங்க தான் ரஜினிலேருந்து, கமல்லேருந்து, விஜயிலேருந்து, அஜித்லேருந்து பல பிரபலங்கள் அவங்களுடைய திறமையை வச்சு வந்தவங்க தான். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மார்க்கெட்டில் வந்து நின்னவங்க தான். ஒருத்தனை நீங்கள் செயற்கையாக வளர்க்கவே முடியாது சினிமாவை பொறுத்த வரைக்கும்.
ஒருவேளை இந்த மாதிரி காரணங்களால தான் வந்து சில நடிகர்கள் வந்து விலகி இருக்காங்களோ. சில நடிகர்கள் நான் குறிப்பிடலாம் இல்லை, குறிப்பிட்டே சொல்கிறேன். இப்போ அஜித் சார் வந்து அதாவது என்னென்னா, நம்ம அந்த ஊருக்கு போயிட்டு ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு வருவோம்ல, அந்த மாதிரி வராரு, வந்தோன்னா ஒரு படம் நடிச்சுட்டு போயிடுறாரு. அதாவது இங்கே இந்த சூழ்நிலையில் இருக்கிறது இல்லை, இங்கே இருக்கக்கூடிய நடிகரோட பழகிறது இல்லை, பார்ட்டிக்கு போகிறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. அதாவது என்னென்னா, இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜின்னு வாங்கல்ல, எங்கே போனாலுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. அவர் வந்துட்டார், அவர் எப்படி வந்து நம்ம இது பண்ணலாம், எப்படி ஒரு கெட்ட பேர் உண்டாகலாம், அப்படி தானே இவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ it's means that வெளிநாடு போயிட்டு அங்கே அவர் பாட்டுக்கு அவருடைய பேஷனை செய்கிறாரு, படம் நடிக்கும்போது படம் நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் போயிடுறாரு. இதை இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது சரியா?
இல்லை, அஜித்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காயங்கள்லாம் ஆல்ரெடி பட்டார் சார்.
அது
ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காயங்கள், அவமானங்கள், கேவலங்கள் எல்லாத்தையும் அஜித் வந்து கடந்துட்டாரு, தாண்டிட்டார்.
ஸோ அதனால தான் இந்த முடிவுக்கே வந்தார் அவர்.
இருக்கலாம். அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேற மாதிரியான ஒரு மனநிலைக்கு போயிட்டார். அவர் வந்து சினிமா அது அதை தாண்டி வந்து அவருடைய பேஷன், அவருடைய ஃபேமிலி லைஃப் எல்லாம் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறார். ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் அவர் வந்து அடுத்த கட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வாழணும்னு நினைக்கிறாரு. அது வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சினிமாவில் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல, சினிமா அவர் ஈடுபாடு காட்டுறதில்ல, அப்படிலாம் கிடையாது. வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வருஷமாக சினிமாக்காண்டியே வாழ்ந்துட்டார். வாழ்ந்ததுனால தான் சினிமாலே இவ்வளோ தூரம் டிவோஷ டிவோட்டடாக இருந்ததுனால தான் இந்த உயரமும் உச்சமும் அஜித்துக்கு கிடச்சிருக்கு. அந்த டாப் பிளேஸு நிச்சயமாக அஜித்துக்கு கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப் மனசு வந்து மாறும் சார் எல்லாருக்குமே. ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மனநிலை இருக்கும், அடுத்த காலகட்டத்தில் வேற ஒரு மனநிலைக்கு போகும், அடுத்த காலகட்டத்தில் வேற ஒரு மனநிலைக்கு போகும். அப்படி வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிற ஒரு நடிகராக அவர் இன்றைக்கி ஒரு பேஷன் நோக்கி போகணும்னு நினைக்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. இத்தனைக்கும் ஒரு ரிஸ்கான ஒரு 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 கேம் அது.
கார் ரேசிங்கிறது அவ்வளோ ரிஸ்க்கு. ஆனாலும் வந்து அது அவருக்கு பிடிச்சிருக்கு. நான் இத்தனை நாள் வந்து அதுக்கு தான் ஆசைப்பட்டேன்றாரு. நான் ஒரு மனுஷன் சார், தான் ஆசைப்பட்டதை கூட அடையாமல் பணம் மட்டும் வச்சுட்டு என்ன சார் பண்ணுவீங்க? இப்போ அஜித் வந்து கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காரு, தான் ஆசைப்பட்டதை செய்ய முடியல, என்ன சார் பண்ணுறது? அந்த பணத்தை வச்சு என்ன சார் பயனு? அதே மாதிரி மனைவி குழந்தைங்களோட எந்த நடிகனுமே, அஜித் மட்டும் இல்லை, பிஸியாக இருக்கிற காலத்தில் யாருமே வாழ்ந்திருக்க முடியாது. ஒரு இளையராஜாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையே வந்து சினிமாக்காண்டி ஒதுக்குனவராக இருப்பாரே தவிர அவருடைய மனைவி குழந்தைங்களோட வாழ்ந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியானதாக இருக்கும். இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பிரபலமாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் back to back day shooting, night and day ஷூட்டிங்னும் போது அந்த சினிமாக்காண்டியே அவங்களுடைய உழைப்பை கொடுத்துருப்பாங்க. அவங்க அவ்வளோ சின்சியராக இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மனைவி குழந்தைங்களுக்குன்னு ஒரு டைம் அது வேணுமா வேணாமா? ஒரு மனுஷன் அப்படிங்கிறவன் தான் ஒரு நடிகன். நடிகன் வந்து மனிதனாக இருக்கிறவன் தான் நடிகனாக வரான். அப்படி இருக்கும்போது அவனுடைய பர்சனலான சில உள்ளுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ஒரு பிரபலமான நடிகர் இன்னைக்கு பீச்சுக்கு போய் நம்மளை மாதிரி ஒரு சுண்டல் வாங்கி சாப்பிட முடியுமா? கடற்கரை ஓரமாக உட்காந்து, இல்லை ஒரு மாலில் தான் ஜாலியாக போய் சுத்த முடியுமா?
அது கஷ்டம்.
ஆ இல்லை ஒரு எம்ஜிஎம் தீம் பார்க் மாதிரி இடங்கள்ல போய் நானும் விளையாடுறேன்னு போக முடியுமா? ஸோ அவங்களுடைய பல விதமான சுதந்திரங்களை விட்டு கொடுத்து ஒரு நடிகரை வந்து நம்ம வந்து சில நேரங்களில் வந்து நடிகர் தானே எல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அவங்களுக்குள்ளேயும் பல தியாகங்கள் இருக்குது, பல விஷயங்களை தியாகம் பண்ணுறாங்க, அதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து அஜித்லாம் அப்படின்னா அந்த மனநிலைக்கு போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ அதனால் ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக தன்னுடைய பேஷனை நிறைவேற்றுறதுக்காக.
சார் போதும் சார், அவர் நடிச்சிட்டார் சார், இனி போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போதும், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறேங்கிற, நடிக்கலேன்னு சொல்லலையே, வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறேங்கிற ரசிகர்களுக்காண்டி, அதுக்கு மேலே வேணாங்கிறாரு. ஏன் தப்புன்னு நம்ம தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமா அதோட ஜனநாயகனோட முடிச்சுட்டு நான் அரசியலுக்கு வரேங்கிறாரு. அவராவது ஒரு உள்நோக்கம் இருக்குது, அரசியலுக்கு வராரு அப்படின்னும் போது வேற ஒரு தளத்துக்கு நகர்றாரு.
இல்லை எனக்கு ஆனால் எனக்கு ஒரு இல்லை எனக்கு வந்து அது பர்சனலாக பர்சனலாகவும் சரி, ஒரு சினிமா ரசிகனாகவும் சரி, எனக்கு அவங்க போதும்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஓகே, I understand, ஒரு பர்சனல் ஸ்பேஸ் இருக்குது. அஜித் வந்து ஒரு பர்சனல் ஸ்பேஸில் வந்து வேறு பக்கம் போகிறாரு, அவருடைய பேஷன் அது உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சொன்ன மாதிரி கோடிக்கணக்கில் சம்பாரிச்ச என்ன பிரயோஜனம்? நமக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு விஷயம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு பேஷனே நம்ம வந்து பண்ணமா இல்லையான்னு இருக்கணும். அதை வந்து அஜித் சார் வந்து செய்யணும்னு நினைக்கிறார், அதில் வந்து டவுட்டே கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து மக்கள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, இப்போ இந்த மக்கள் தானே உங்களை அந்த உச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க, அப்போ அதுக்காக தான் அப்போ வருஷத்துக்கு ஒரு படம் நடிங்க, ஒரு ஒரு ரெண்டு படம் அப்போ அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆனால் போகிறோம்.
நடிக்கிற நடிக்கிறேன்னு தானே சொல்றாரு, நான் நடிக்கலேன்னு சொல்ல.
அவர் சொல்கிற அதே தானே நான் விஜய்க்கு சொன்னேன். இப்போ நீங்கள் என்ன சொல்றதுன்னா, விஜய்க்கு வந்து அதான் அந்த அரசியலுக்கு போயிட்டா நடிக்க முடியாது. பட் விஜய்க்கு அஜித் சாருக்கு இருக்கிற அந்த கிரேஸும் விஜய் சாருக்கும் இருக்குது.
விஜய் வந்து திருப்பி நடிப்பார் நடிக்க மாட்டார் அந்த டிபேட்லாம் ஒரு பக்கம் இருக்குது சார். ஆனால் நான் சொன்னேன்ல, அந்த மனநிலை தான். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தீர்ப்பு நடிக்கும் போது ஒரு நடிகனாக வந்து பிரபலமாக.